பயங்கர வெறியாக சொல்லித்தராரு. ஐயோ நிறைய இவ்வளோ பெருசாக எப்படி செய்யன்னு தெரியல. இருந்தாலும் அவர் சொன்னதை பிடிச்சி கரெக்டாக அந்த கோவிந்தாங்கிறதெல்லாம் கூப்பிடுவார் மாதிரி. Pattali Makkal Katchi ramadass ஐயா, பெரிய ஐயா அவங்க இருந்தாங்க. ஐயா அப்படியே பார்த்தாங்க என்ன, கொஞ்சம் நேரம் சைலண்டாக இருந்துச்சு. vijay சார் வாங்கி கொடுத்துருக்காங்க காருன்னு சொன்னோடனே அந்த காரில் பெரிய ஐயா வந்து ஒரு ரவுண்டு வந்தாங்க. அது உள்ள சரிசமமாக நடத்தின vijay சார், அதெல்லாம் மறக்கவே முடியாது vijay சாரோட அன்புலாம். அந்த ஃபைட்லாம் அப்படி தான் எடுத்தது அது. அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த படங்கள் மதுரை, thirupachi, ஆதி படம் அப்படியே அது கண்டினியூ வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா pokiri படத்துக்கு அது மாதிரி vijay சார் என்ன செஞ்சாங்கன்னா, ப்ரொடியூசர் சார்கிட்ட சொல்லி தான் எனக்கு கால் பண்ண வச்சாங்க.
ம்.
vijay சாரே நேராக வந்து அந்த ப்ரொடியூசர் சார்கிட்ட சொல்லி எனக்கு அழைப்பு கொடுத்து, இதில் மற்றெல்லாம் வில்லனாக நடிச்சிருக்காரு, pokiriயில் என் கூட ஃப்ரெண்டாக நடிக்கணும்னு சொல்லி எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்தவர் vijay சார்.
இது
நன்றி சார் ரொம்ப.
<laughs> Super sir.
அப்படி தான் வந்துச்சு.
இப்போ நீங்கள் வந்து இப்போ மெயினாக இதில் நான் இன்னொன்று கேட்கணும். இப்போ நீங்கள் வந்து ஃப்ரெண்டு கேரக்டர் சொல்லிட்டீங்க, வில்லன் கேரக்டர்லாம் சொல்லிட்டீங்க. ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஃபுல்லாக ஹீரோவாக வந்து ரோல் பண்ணியிருப்பீங்களே Veerappan, இதில் வந்து <laughs> கண்டிப்பாக அதை வந்து கேட்டே ஆகணும்.
கண்டிப்பாக
ஓகே, ஃப்ரெண்டு ஓகே, வில்லன்லாம் ஓகே, அந்த Veerappan கேரக்டர் ஃபுல்லாக வாழ்ந்துருக்கீங்களா, அது எப்படி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதுவும் நான் vijay சார் கூட pokiri படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது கிடைச்ச வாய்ப்பு தான் எனக்கு.
அங்கே இருக்க பேர் வந்து ஓகே ஓகே.
நான் ஹைதராபாத்தில் சார் கூட ஷூட்டிங்கில் இருந்தேன். அங்கே இருக்கும்போது டைரக்டர் வா கௌதமன் சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. முன்னாடியே சாரை தெரியும், இருந்தாலும் கால் பண்ணாங்க. நான் சொல்லுங்கண்ணே அப்படின்னு கேட்டேன். நான் எங்கே ராஜா இருக்கானுங்க, இந்த மாதிரி சார் கூட ஷூட்டிங் இருக்கேன்னு சொன்னேன். எத்தனை நாள் ஆகும்னாங்க. ஒரு இந்த ஒரு வாரம் ஆகுண்ணே அப்படின்னு சொன்னேன். சரி வந்த உடனே வந்து பாருப்பா அப்படின்னாங்க. வந்த உடனே ஃபோன் பண்ணேன். அப்போ அங்கே ஆஃபீஸுக்கு போனேன். ஒரு ஆஃபீஸ் சொன்னாங்க, போனேன். போன உடனே Veerappan அந்த இதுக்காக கெட்டப்புக்காக சொன்னாங்க என்கிட்ட.
ம் ம் ம்.
அப்போ எனக்கு தெரியாது, போன உடனே தான் எனக்கு தெரியும். போன உடனே எனக்கு ஒன்றும் புரியல. சீரியல் பண்ணுறாங்க, சரிண்ணா எனக்கு டேட் எப்படின்னு தெரியலன்னு சொன்னால் அதெல்லாம் பரவாயில்ல பார்த்துக்கலாம், முதல்ல செக் பண்ண சொல்லிட்டு செக் பண்ணாங்க.
டேட்
மிஸ்லாம் வச்சு பார்த்தாங்க, ஓகே வந்து. அப்புறம் நடிப்பா அப்படின்னாங்க.
ம்.
வச்சு முதல்ல பேசு, டைலாக் பேசுன்னு டைலாக்லாம் கொடுத்து நடிப்பா அப்படின்னாங்க. நடிச்சு காட்டு அப்படின்னாங்க. நடிச்சு என்னண்ணா நீங்கள் சொல்லுங்கள் நான் செய்கிறேண்ணே. என்னப்பா நீ நடிச்சு காட்டுப்பா அப்படின்னாங்க. எனக்கு அது வராதுண்ணே, எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் நான் செஞ்சிடறேன் அப்படின்னா.
சொல்லுங்க. ஆ.
நான் vijay சார் கூட நடிச்சிருக்கேன், kamal சார் கூட நடிச்சிருக்கேன். ரொம்ப டயலாக்லாம் பேசுனது இல்லை, அங்கங்கே கொஞ்சம் பேசியிருக்கேன், அப்படி தான் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம். ம்
திடீர்னு பெருசாக சொன்னால் எனக்கு ஒன்றும் தெரியல. அப்போ நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னால் ரொம்ப அதுக்கப்புறம் அவங்க சொல்லி காட்டினாங்க, பேசி காட்டினாங்க. அதுக்கப்புறம் அந்த Veerappan வந்து அந்த கோவிந்தன் ஒருத்தர் கூட இருப்பார். அந்த மாதிரி அந்த பிரச்சனையை பற்றி சம்மந்தப்பட்ட ஒரு இது பண்ணும்போது அப்படி பேசி சொல்லி காட்டுறாங்க. அவருடைய வேகத்தெல்லாம் நான் வந்து கூர்ந்து பார்க்குறேன். அவர் கண்ணை பார்க்கும்போது தெரியுது அவர் பயங்கர வெறியாக சொல்லித்தராரு.
ம் ம்.
ஐயோ நிறைய இவ்வளோ பெருசாக எப்படி செய்யன்னு தெரியல. இருந்தாலும் அவர் சொன்னதை பிடிச்சி கரெக்டாக அந்த கோவிந்தாங்கிறதெல்லாம் கூப்பிடுவார். மாதிரி கோவிந்தா அவனை என்ன கேள்ப்பா அவனை அப்படிங்கிற அந்த அந்த ஒரு வைப்ரேஷனோட அதை பேசக்கூடிய அந்த ஸ்பீட்லாம் இருக்கும். அவர் சொல்ல சொல்ல எடுத்து அதை பேசினோடனே அவரு ராஜா இதை தான் ஏன் கேட்டான் உன்னை நான் அப்படின்னாரு. அப்படின்னு சொல்ல நான் சைலண்டாக இருந்தேன். என்னப்பா சைலண்டாக இருக்க, வேற மாதிரி பேசுகிற
பார்க்க அமைதியா இருக்கா திடுக்குன்னு
அப்படின்னாரு. அதுலேருந்து ஆரம்பிச்சுது.
ஆரம்பிச்சு.
அப்புறம் அந்த கெட்டப்லாம் வச்சு பார்த்தோன்னா சரியாக இருந்தவொடனே நான் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே போனால் Pattali Makkal Katchi ramadass ஐயா, பெரிய ஐயா அவங்க இருந்தாங்க. அவங்களும் ஏகே மூர்த்தின்னு ஒரு ஐயா இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸ் இருந்தாங்க. உள்ளே போனோடனே நான் போனேன், பார்த்தோன்னே வணக்கம் ஐயான்னு சொன்னேன். அவங்க கொஞ்சம் தூரத்தில் உட்காந்தாங்க. நான் அவங்கள பேப்பரில் தான் பார்ப்போம்.
ம் ம் ம்.
எவ்வளோ பெரிய அரசியல் தலைவர் அவங்க, பேப்பரில் அப்பப்போ பார்க்குறவங்க தான். பார்த்தோன்னே அப்படியே பார்த்தோன்னே சந்தோஷம் எனக்கு. அப்போ டைரக்டர் சார் வா கௌதமன் சார் கூட இருக்காங்க. நின்ன உடனே அப்படி ஐயா அப்படியே பார்த்தாங்க என்ன. கொஞ்சம் நேரம் சைலண்டாக இருந்துச்சு. நான் அமைதியாக வணக்கம் வச்சு நின்னேன், ஒன்றும் புரியல எனக்கு. பார்த்த உடனே கை காட்டி சொன்னாங்க அவங்களும், ராசா கரெக்டாக இருக்குங்கய்யா அப்படின்னாங்க. அந்த ஒரு வார்த்தை இன்றைக்கி என்னால் மறக்க முடியாது. ஒவ்வொரு வாய்ப்பும் எனக்கு இறைவன் கொடுத்தது பார்த்திங்கன்னா இப்படி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ரொம்ப அதிர்ஷ்டமாகவும் ஒரு இறை அருளால் எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு சொல்லும்போது அமைதியாக நின்னேன். அப்புறம் கிட்ட போனேன், கூப்பிட்டு போனாங்க. கிட்ட போய் நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தேன். உடனே பாக்கெட்லேருந்து அப்படியே பணம் வச்சுருந்தாங்க, எடுத்து என் கையில் கொடுத்து, நம்ம மக்கள் தொலைக்காட்சியாக நம்ம தொலைக்காட்சி பண்ணி கொடுங்கய்யா, உங்களுக்கு எதாக இருந்தாலும் ஐயா இருக்கேன் அப்படின்னாங்க.
ம் ம்.
அதெல்லாம் மறக்கவே முடியாது. பெரிய ஐயாவுக்கும் சின்ன ஐயா Anbumani Ramadass ஐயா அவங்களுக்கும், அப்புறம் அந்த ஏகே மூர்த்தி ஐயா அவங்க இருந்தாங்க, ஜிகே மணி ஐயா அவங்க, இப்போ லைக்காவில் இருக்கிற தமிழ் குமரன் அவங்க தான் வந்து ஃபுல் சப்போர்ட் அவங்க அங்கே அந்த இதுக்கு பண்ணது. ஃபுல்லாக கூடயே இருப்பாங்க, காட்டுக்குள்ளே கூட்டு போகிறதுலேருந்து வர்றதுலேருந்து அவ்வளோ பெரிய அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. அது மாதிரி Kaduvetti Guru அண்ணன் அவங்க எனக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசி எனக்கு ரொம்ப வாழ்த்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்.
ஒரு முறை விஜய் சார் வந்து எனக்கு pokiri படத்தில் தான் எனக்கு அம்பாசிடர் கார் வந்து சார் மூலிமா தான் நான் வாங்கினேன்.
ம் ம்.
அப்போ அந்த காரை எடுத்துகிட்டு போய் அழகிய தமிழ் மகன் படம் வந்து எல்லா புகழும் ஒருவனுக்கேன்னு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு சார் வராங்க. அப்போ தான் அந்த கார் கொண்டு போய் கொடுத்து விஜய் சார் தான் ப்ரொடியூசரை சொல்லி ராஜாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு எடுத்த வண்டி அம்பாசிடர் கார் இப்போவும் நான் வச்சுருக்கேன், ரெடி பண்ணிவிடுவேன் மறுபடியும்.
ம்.
அப்போ கொண்டாந்து கொடுத்து சார்கிட்ட சாவி கொடுத்து நீங்கள் ஓட்டி கொடுங்க சார் சொன்னால் வந்து பார்த்துட்டு அவ்வளோ பேருக்கு முன்னாடி என் காரில் உட்காந்து விஜய் சார் ஓட்டி கொண்டாந்து சாவி கொடுத்தாங்க. அதுவும் மறக்க முடியாது என்னால். அப்புறம் இங்கே போனோடனே இங்கே சரஸ்வதி காலேஜ்னு ஐயாவுடைய காலேஜ், அங்கே போனோடனே இங்கே அப்புறம் அந்த விஜய் சார் வாங்கி கொடுத்துருக்காங்க காருன்னு சொன்னோடனே அந்த காரில் பெரிய ஐயா வந்து ஒரு ரவுண்டு வந்தாங்க. அது உள்ள அதெல்லாம் மறக்கவே முடியாது.
சூப்பர். நம்ம சொந்தமா வாங்கின கார்ல.
ஆமாம், போயிட்டு வந்து இறங்கி உட்காந்து ரெண்டு கையை ஆசையாக ஐயா பிடிச்சிட்டு சொன்ன வார்த்தை என்னென்னா அப்படியே பார்த்தாங்க. எப்போவுமே எப்போ போனாலும் நல்ல அன்பு உண்டு. இப்படி கை பிடிச்சி வாழ்த்தி சொன்னாங்க என்னென்னா, ராசாவால் தான் நம்ம தொலைக்காட்சி வந்து நல்ல மக்கள் தொலைக்காட்சி நல்ல ஒரு ரீச் ஆச்சுங்கிற அந்த ஒரு உணர்வோடு சந்தனக்காடால் தான் நல்லா ரீச் ஆச்சுன்னு அதுவும் சொன்னாங்க.
ம்.
அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, Veerappan வந்து இப்படி தான் சாப்பிட்ருப்பாரு, இப்படி தான் தூங்கியிருப்பார், இப்படி தான் வாழ்ந்திருப்பாருங்கிறது வந்து ராசா மூலயமா தான் நம்ம அதை வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருந்தாங்க.
தெரிஞ்சு. ஆ.
அதெல்லாம் எவ்வளோ பெரிய கிஃப்ட் பார்த்தீங்கன்னா, யாருக்கும் அது கிடைக்காது இல்லை, பெரிய கிஃப்ட்டு.
கண்டிப்பா.
நான் vijay சார் கூட kamal சார் கூட அப்படியே படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவ்வளோ பெரிய வாய்ப்பு நமக்கு வந்து இறையர்களால் நமக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். இயக்குனர் வா கௌதமன் சாருக்கும் கேமராமேன் செங்குட்டோன் அவரு தான் வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணி சொல்லியிருக்காரு போல இருக்கு, சொன்னாங்க எனக்கு வந்தோடனே. கேமராமேன் செங்குட்டுவன், அதோட வசனகர்த்தா பாலமுரளிவர்மன் அவங்களுக்கும், கோ டைரக்டர் செந்தில்னு ஒருத்தர் ரொம்ப அருமையாக அவர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி கூட இருந்த கூட நடித்த நடிகர் அண்ணாச்சி அவரும்லாம் என் கூட Veerappan ல நடித்தாங்க கூட, அதெல்லாம் ரொம்ப மறக்க முடியாது. அது மாதிரி இப்போ வில்லனாக நடிக்கிற தீனா அவரும் கூட நடிச்சது. சார்ஜின்னு ஒருத்தர் நடிக்கிறாரு, அவரும் என் கூட ரொம்ப சிறப்பாக நடித்தாங்க.
ம், ம், ம்.
நிறைய பேரோட ஒத்துழைப்பு இருக்குது. இப்போ ஒரு Veerappan னா நடிச்சேன்னா நான் மட்டும் அந்த பேர் இல்லை, என்ன எல்லாரும் புகழ்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய எல்லோருடைய உழைப்பு இருக்குது இல்லையா, அந்த மாதிரி.
ஆ.
அதில் மீண்டும் இயக்குனர் வா கௌதம் அண்ணனுக்கும், பெரிய ஐயா மருத்துவர் ஐயா அவங்களுக்கும், சின்ன ஐயா அவங்களுக்கும், எல்லா டீமுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் நம்ம சேனல் மூலிமா. ஏன்னா நம்ம சேனல் எல்லா ரசிகரும் நம்ம பார்க்குறாங்க இல்லையா, சந்தோஷப்படுவாங்க.
புரியுது, புரியுது. Okay sir. இப்போ வந்து நீங்க சொன்னீங்களே Veerappan இது வந்து டிராவல் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல ஏதாச்சும் இப்போ என்ன அது வந்து நார்மல் வீட்ல இது மாதிரிலாம் எடுக்கலாம். ஃபுல்லா காடு அந்த மாதிரி தான். ஏதாச்சும் ஒண்ணு வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? இது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, இதெல்லாம் நாங்க அனுபவிச்சிருக்கோம் அப்படின்ட்டு ஏதாச்சும் இருக்கும்ல?
கஷ்டமாக இருந்தது ஆரம்பத்துலேருந்தே, அது கஷ்டமாக தான் இருந்துச்சு. சில ரொம்ப பக்கமாக எடுக்கிற போது தான் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். அப்புறம் குறிப்பாக வந்து இந்த எனக்கு இவ்வளோ பெரிய Veerappan ஐயாவாகவே எனக்கு அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, அந்த ஒரு உருவம் கிடச்சி அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு எனக்கு முழுமையாக சொல்லி கொடுத்து அந்த Veerappan னா சொல்லி கொடுத்ததெல்லாம் இயக்குனர் கௌதம் சார் தான் சொன்னாங்க. அது உங்களுக்கு thanks நிறைய. அப்புறம் அந்த ஐயா Veerappan ஐயாவுக்கும் இந்த நேரத்தில் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நான் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்களாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கை தானே, இவ்வளோ பெரிய கேரக்டர் நமக்கு கிடைச்சது வந்து பெரிய ஒரு வரலாறு தானே.
ம், ம், ம்.
அவங்களுக்கெல்லாம் நம்ம மனசார நான் நன்றி சொல்லிக்கிறேன். அது காட்டில் தான் நாங்கள் எடுத்தது ஒரிஜினலாகவே. எல்லாமே கேட்பாங்க, ஏதாவது ஓரமாக எடுத்தாங்களே, கிடையவே கிடையாது.
டூப்பா.
டைரக்டர் சார் வந்து வண்டி எப்போ வச்சுன்னா லாரி ட்ரக்கு இந்த மாதிரி தான் பிடிச்சி ஒரு டீம் அப்படியே போயிடுவோம்.
ம், ம்.
நாங்கள் மத்தியானம் சாப்பிட்றதுலாம் பார்த்தீங்கன்னா 4 மணி 5 மணி 5 மணி கிட்டத்தட்ட. ஒரு டைம்லாம் பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு மலை உச்சியில் சாப்பிட்டோம் மத்தியானம் சாப்பாடு. ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தான் சாப்பிட்டோம்.
மலை வச்சுல.
ஏன்னா இருட்டாயிடும்.
புரியுது, புரியுது, புரியுது.
அந்த நாங்கள் மலைக்கு மேலே போக போக வெளிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம், ம், ம்.
அப்போ சீன் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்.
ம்.
இங்கே தான் போவோம் ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தாண்டி போக போக பின்னாடி எல்லாமே ஆளுங்களாம் வருவாங்க. சில இடங்கள்லாம் பர்மிஷனே இருக்காது. அப்படி உள்ள ரொம்ப காடான இடத்துக்கும் நம்ம போயிருக்கோம். யானைகள் நிறைய பார்த்துருக்கோம்.
ம், ம், ம்.
ஸோ சிறுத்தை எல்லாம் நடமாட்டங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். மற்றபடி மற்ற விலங்குகளும் சின்ன சின்ன பார்த்துருக்கோம். எல்லாமே ஸ்னேக்லாம் நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் பயமாக தான் இருக்கும். அப்புறம் ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடும்.
எப்படியா இருந்தாலும் அங்கேருந்து ஒரு 6:30 7 வரைக்கும் வெளிச்சம் இருக்கும். அதுக்கப்புறம் வெளில வர வர 8:30 9லாம் கூட ஆகிடும். அப்போ நான் கன் வச்சுருப்பேன், 2-3 பேர் வச்சுருப்பாங்க. அப்போ என் கண்ணில் தோட்டாலாம் அந்த கிட்டத்தட்ட அந்த வச்சிருவேன்.
எல்லாமே ஒர்ஜி.
சவுண்டு தான் வரும், அது சுடலாம் செய்யாது, சவுண்டு வரும், புகை வரும்.
ஓ ஓ. <laughs>
நான் உஷாராக எடுத்து போட்டு வச்சுப்பேன். உழுந்து உழுந்து சிரிப்பாங்க எல்லாரும், ஏன் ராசா நீ மட்டும் சேஃப்டியாக இருக்கியாம்பாங்க.
அதானே.
அது புதராக இருக்கும், ரொம்ப வெளில வர்றதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ.
ரொம்ப நிறைய ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருக்கோம். நான் அதில் இப்போ நடித்ததில் ஒரு வீரப்பனா அப்படிங்கிற ஒரு பேர் எனக்கு கிடச்சிது. மற்றபடி என் கூட நடித்த சின்ன சின்னதாக நடிச்சிருக்காங்க நிறைய பேர், டெக்னீஷியன், அசிஸ்டன்ட் டைரக்டர், அவங்களுக்குலாம் வந்து தெரியாது, வெளியிலே தெரியாது. இருந்தாலும் அவங்களோட உழைப்புலாம் பெரிய உழைப்பு தான். அதனால நன்றி சொல்கிறேன் அவங்களுக்குலாம்.
Okay sir. இப்போ வந்து எல்லாருக்குமே இருக்க டவுட் என்னன்னா, Veerappan அப்படின்றவர் வந்து உண்மையிலே நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்றது வந்து யாருக்குமே வந்து தெரியாது. பட் நீங்க வந்து அவரோட ஃபுல் கேரக்டராகவே வந்து ப்ளே பண்ணியிருக்கீங்க. உங்களை பொறுத்தவரைய Veerappan அப்படின்றவர் நல்லவரா கெட்டவரா?
மக்களுக்கு நல்லவர், அரசாங்கத்துக்கு கெட்டவர்னு சொல்கிறாங்க.
ஓ அப்படி. <laughs>
ஏன் மக்களுக்கு அவர் ஒன்றும் தொந்தரவு பண்ணல. இப்போ எனக்கு தெரிஞ்சு அவருடைய இப்போ Veerappan ஐயாவுடைய ஒரு பெரிய பங்களா அங்கே இருக்குது, பெரிய லேண்ட் இருக்குது.
ம் ம் ம்.
அவர் இந்த தெரு ஃபுல்லாக அவருக்கு தான் லேண்ட் இருக்குது, இதெல்லாம் வந்து பிளாட் போட்டு விற்றுருக்காரு. அந்த மாதிரி எதாவது இருந்தால் அவர் ஏதோ ஒரு ஆசைப்பட்டிருக்காரு, நார்மல் லைஃப் வாழ்ந்துருக்காருன்னு அர்த்தம் இல்லையா? அப்படிலாம் எதுவுமே அவர் செய்யலையே. எந்த ஒரு சொத்தும் அப்படிலாம் எல்லாருக்கும் தெரியும், அப்படிலாம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு அவருக்குன்னு ஒரு கொள்கை எடுத்து யாருக்கோ மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் நல்லது செய்யணும்னு ஏதோ ஒரு கொள்கை எடுத்திருக்காரு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். அதில் கவர்மெண்ட்டுக்கு இது தவறுன்னு இருக்கு இல்லையா?
ம்.
கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதை செய்யும்போது அது தப்பு அப்படிங்கிறது அரசு சொல்லுவாங்க இல்லையா? அதை நம்ம ஏற்று தான் ஆகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அவர் வாழ்ந்திருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல மனிதர், நல்ல அருமையாக வந்து மக்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்கள் தான் அவர் ஏதோ முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்குள்ளே சூழ்நிலைகள் வெவ்வேறு மாதிரி இருக்குது அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஓ ஒருத்த மட்டும் நல்ல.
ஒட்டு மொத்தத்தில் Veerappan வந்து நல்லவர் தான், அவ்வளோதான்.
ஓ
எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லணும்னு கிடையாது இல்லையா? அவர் பேரில் எந்த ஒரு வீடு கூட இல்லைல்ல.
விடு. ஆ.
எப்பவும் போனீங்கன்னா பணம்லாம் காட்டு நாங்களே தேடி இருக்கோம்
<laughs> எங்கேயாச்சும் ஒதுக்கி வச்சிருக்காரா?
சொல்லுவாங்க. அங்கே கூட வர்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அங்கே நியர்பை இருக்கிறவங்க தெரிஞ்சவங்களாம் வருவாங்க.
ம் ம்.
இல்லை இங்கே தான் அவங்க இங்கே தான் தங்கியிருந்தாங்க, இந்தந்த டைமில் வந்து இந்த ஷூட் நடக்கும்போதெல்லாம் இங்கே அங்கே நாங்கள் அந்த ஷூட்டிங் வந்து போலீஸுக்கும் வீரப்பனுக்கும் ஷூட்டிங் நடக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் பிளேஸ் இன்னமும் அங்கே இருக்குது.
ம்.
அங்கெல்லாம் சொல்லி தான் டைரக்டர் வந்து அழைச்சிட்டு போக சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே எடுக்கணும், அதை எடுத்தால் தான் அந்த ரியாலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் ஷூட் நடந்தால் அந்த பாறையில் அந்த குண்டோட இந்த இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் போய் பார்ப்போம்.
ம்.
ஒரு பெரிய ஒரு டூர் போனால் எப்படி இருக்கும், பிக்னிக் போனால் அப்படி தான் இருந்துச்சு.
ஆ.
ஆனால் என்னால் அதை பெருசாக ரசிக்க முடியல. ஏன்னா கட்டுக்கட்டாக பேப்பர் டயலாக் இருக்கும்.
<laughs>
காலைல வந்து 6 மணி பார்த்த உடனே பயம் வந்துடும் எனக்கு. ஃபுல்லாக அடுக்கி வச்சுருப்போம். எந்த சீன் எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியாது.
புரியுது புரியுது.
எல்லா எமோஷனும் ட்ராவல் ஆகணும்.
ஓ ஓ.
எனக்கு ஃபேமிலி பற்றி அப்போ மேரேஜே ஆகலை.
ம் ம்.
ஆனால் ஃபேமிலி குழந்தைங்கிட்ட அழுவுறது நீங்கள் அது பார்த்தீங்கன்னா அது எனக்கே நானாக செஞ்சேனான்னு இப்போவும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
செஞ்ச.
மேரேஜ் ஆகி நடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, மேரேஜ்னால் எனக்கு அந்த அனுபவமே இல்லை. ஆனால் ஒய்ஃபோட ஃபீலும் கொடுத்துருப்பேன், குழந்தைங்க கூட கதறதும் பண்ணியிருப்பேன்.
ம்.
எல்லா உணர்வுகளும் எனக்கு வந்து அது Veerappan ஐயா மூலியமாக வெளிப்பட்டிருக்கு. இயக்குனர் வா கௌதமன் சாருக்கு தான் நான் நிறைய நன்றி சொல்லணும். ஏன்னா பாலமுரளிவர்மன் அவங்க வசனகர்த்தா, ஏன்னா அவங்க எழுத்து, இப்போ அவருக்கு எவ்வளோ பயம் இருந்திருக்கும், எழுதிட்டாரு, இது ராஜா பேசணும் இல்லையா, ஒரு ஆர்டிஸ்ட்டு எப்படி பேச போறாரு, எப்படி வெளில கொண்டு வர போறாருன்னு ஒரு விஷயம் இருக்குது.
<laughs> ஆமா.
டைரக்டர் சார் அவரோட தவிப்பு பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இவன் எப்படி ஒர்க் பண்ண போறான்னு தெரியாது. இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஒரு தயாரிப்பாளராகட்டும், இயக்குனராகட்டும், டயலாக் ரைட்டராகட்டும், எல்லாம் யாராக இருந்தாலும் அந்த நடிகரை நம்பி தான் இருப்பாங்க.
ம்.
நம்ம நடிகராக இருக்கிற நம்ம அவங்களுக்கு ஒன்றும் செய்ய வேணாம், அவங்களுக்கு உறுதுணையாக சப்போர்ட்டாக அவங்க சொல்கிறத செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவத்தில் இயல்பாக இருந்துட்டோம்னா எந்த பந்தாவும் பண்ணாமல் அது நம்ம இயல்பாக இருந்துட்டோம்னாலே போதும், அவங்களுக்கு யாராக இருந்தாலும் பிடிச்சிரும்.
புரியுது. ம்.
பா சொன்னால் அவர் செஞ்சிருவார்ப்பா, செய்ய வச்சிடலாம்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா நடிகர்களுக்கும் அது வேணுங்கிறது என்னுடைய ஒரு ஆசை.
Okay sir. அவ்வளோ பக்க பக்கமா படிச்சிருக்கீங்கல்ல, அதுலேருந்து இதாச்சும் எங்களுக்கு உங்களுக்கு ஒண்ணு மறக்க முடியாம டயலாக்லாம் இருக்கலாம். ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்களேன்.
நிறைய இருக்கு,
ஏன்னா நம்ம ஏனோ தானோ படிக்கிறதோட பக்க பக்கமா படிச்சது அப்போதைக்கு நமக்கு ஞாபகம் இருக்காது. ரொம்ப நாள் கழிச்சு தான் நமக்குலாம் ஞாபகம் வரும். ஸோ அதுல.
ரொம்ப நிறைய நிறைய நீங்கள் கேட்குற மாதிரி நிறைய உணர்வுகளான டயலாக் நிறைய இருக்குது. எனக்கு இப்பவும் பார்க்கும்போதெல்லாம் ஃபீல் ஆகும். அதில் ஒரு டயலாக் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னென்னா, இவர் நிறைய பேருக்கு Veerappan ஐயா என்ன பண்ணுவார்னா, அந்த கிராமத்து பக்கமாகவே மேலேருந்து பார்ப்பாங்க போல இருக்கு.
ம், ம், ம்.
அங்கே ஒரு கல்யாணம், ஒரு வீட்டில் கல்யாணம்னா அவருக்கு தெரிஞ்சிடும், ஆளுங்க மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வர சொல்லி ஹெல்ப் பண்ணுறது, கொடுக்கறது.
ம், ம்.
இல்லைன்னா ஒரு கோயிலில் வந்து இவங்க போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
அந்த கோயிலெலாம் நாங்கள் பார்த்தோம்.
ம்.
இவங்க போய் ஒரு கோயிலில், ஒரு வீரனார் கோயில், ஐயனார் கோயில், அங்கெல்லாம் கோயில் இருக்கும், இல்லை சூளம் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும் காட்டுக்குள்ள.
ம், ம், ம்.
அங்கே கொண்டு போய் அந்த பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா அதை பார்த்துட்டு இவங்க அடுத்த நாள் வராங்கன்னா கரெக்டாக அங்கே அவங்களுக்கு இது தேவையான பணமோ இல்லை மற்ற விஷயங்களோ அவங்களுக்கு ஒரு பையில வச்சு அங்கே வந்து Veerappan ஐயா வந்து வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடம்லாம் பார்த்துருக்கோம்.
ஓ!
அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ அது சார்ந்த ஒரு சீன் ஒன்று எடுக்கிறாங்க. அப்போ தான் வந்து தங்கச்சிக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து ஒரு ஆள் வந்து கேட்குற மாதிரி, அப்போ Veerappan என்ன செய்கிறாருன்னா பணம் கொடுக்குறாரு அவருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயமா வந்து பணம் கொடுக்குறாரு. அவர் வந்து ஒரு நன்றி சொல்லிட்டு போகிற மாதிரியான ஒரு காட்சி எடுக்கிறாங்க. ரொம்ப நெகிழ்வாக இருந்துச்சு அது, ரொம்ப அழகாக அதுக்குன்னு ஆர்டிஸ்ட்லாம் செலக்ட் பண்ணி ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சீன் நடிச்சிட்ருக்கோம். எனக்கு டைலாக்லாம் சொல்லிட்டாங்க.
ம்.
அது ஒரு டைலாக்காக அது இதெல்லாம் இல்லை, எனக்கு உணர்வாக தான் இருந்துச்சு. அப்போ நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கும் தெரியல. நான் கேட்டுட்டேன், டைலாக்லாம் கேட்டாச்சு, இப்போ வந்தாச்சு, எல்லாமே இருக்குது. ஆனால் அது நம்மளும் அதை உணர்வாக தானே செய்யணும்ல.
ம், ம்.
அப்போ அந்த மாதிரி செஞ்ச ஒரு காட்சி தான் எனக்கு ரொம்ப எனக்கும் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அவர் வந்து வருவார், முதல் நாள் வந்து சொல்லிட்டு போவார், ரெண்டாவது நாள் வர சொன்னால் வருவார். வந்த உடனே இப்படி பணம் அந்த பேக்கில் வச்சுருப்பேன், பணம் எடுத்து இந்தப்பா அப்படின்னு கீழே தான் உட்காந்துருப்பேன் நினைக்கிறேன். கீழே உட்காந்தோன்னா அவரும் உட்காந்துருப்பார். உட்காந்து பேசுவார், கொஞ்சம் நேரம் பேசிட்டு அந்த பையை எடுத்து பணத்தை எடுத்து எடுத்து இந்தப்பா வச்சுக்கே, என்ன ஐயா வச்சுக்கப்பா வச்சுக்கே, தங்கச்சி கல்யாணத்துக்கு நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லி அப்படி ஆசை கொடுப்பேன்.
ம், ம், ம்.
கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணால் பணத்தை வாங்கிப்பார். வாங்கிட்டு உடனே என் காலில் இப்படி காலை தொடுவார். இப்படி காலை தொட்ட உடனே இப்போ வீரப்பனா நான் இருப்பேன். அந்த வீரப்பனா அந்த என்ன உணர்வு கொடுத்திருந்தது.
ம், ம்.
இப்படி இருந்த உடனே எந்திரிப்பா எந்திரிப்பா ஏன் பையன் காலில் விழுற? காலில் விழுனா அவங்க அப்பா ஆத்தா காலில் விழு, சாமி காலில் விழு, மனுஷன் யார் காலையும் விழாத. நம்மளா சத்திய வம்சம்டா, சத்திய வம்சம், போ போ போய் நல்லா கல்யாணத்தை பண்ணு அப்படின்னு அந்த ஒரு அது வைப்ரேஷனாக அது வந்து ஒரு சொல்லக்கூடிய ஒரு இடம். அது அது எப்படி நான் சொன்னேன்னு எனக்கே தெரியல. அது சொல்லி முடிஞ்சோன்னே உண்மையிலேயே எல்லாருமே பாராட்டாங்க. டைரக்டர் சார் ரொம்ப ஹாப்பி. இப்போவும் அந்த காட்சியெலாம் பார்த்தா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அது உணர்வாக அவர் வந்து வீரப்பனான ஒரு உணர்வான ஒரு விஷயம்.
ம்.
அவன் வந்து காலில் விழுறதை வந்து அவர் அந்த அளவுக்கு ஏற்றுக்க மாட்டார். இப்போ எல்லாரும் என்னென்னா காலில் விழுந்து சரிப்பா போப்பா நல்லா இருப்பாங்களே, அவர் அதை கூட ஏற்றுக்கல பாருங்க.
ம், ம், ம்.
எவ்வளோ பெரிய பெரிய மனசு இல்லையா?
புரியுது, புரியுது.
என் காலில் விழாதாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதை கூட எவ்வளோ ஒரு ஃபோர்ஸாக சொல்லுவார். எதிர்ப்பா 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 காலில் எதுக்கு விழுற அப்படிம்பாரு. அந்த ஒரு அவருக்கு அந்த ஃபோர்ஸோட அது இப்போவும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு அந்த
அந்த மாதிரி நெகிழ்வான சீன் நிறைய காட்சிகள் இருக்கும். அம்மாவோட சீன், அப்பாவோட காட்சியெல்லாம் நிறைய இருக்கும். ஒரு பெரிய வரலாறு தான். அந்த ஒரு வரலாற்று பதிவில் எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன இடம் இறைவன் கொடுத்துருக்காங்க.
ம்.
எல்லாருக்கும் நன்றி நான் சொல்லிக்கிறேன்.
<laughs>
அப்பா மீடியாவில் எங்கப்பா ஆல்பம் சாங்கை பார்த்தேன். எப்பப்பா அப்பப்பா அப்படி இருக்குதப்பா. அதில் ஒரு சின்ன பொண்ணு பண்ணியிருக்கா பாருங்க, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த வயசுக்கு அந்த டேலண்ட்டு அவ்வளோ ஒரு மலை மேலே போய் ஒரு கொஞ்சம் ஒரு கையகல இடம்தாங்க அந்த மலையில். அந்த மலையில் உக்காந்து அந்த சாங்கு யாரும் சுற்றி யாருமே கிடையாது. கேமராமேன் அந்த பொண்ணே கேமரா பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த சாங்கு பாடியிருக்கா. அதெல்லாம் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தேன். செம்ம டேலண்ட்டுங்க அந்த பொண்ணுக்கு. மேலும் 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 இன்னும் அந்த பொண்ணு வளரணும். அப்பா மீடியாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த பொண்ணு மேலும் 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 இதோடு இன்னும் நல்லா வளரணும், நல்லா பாடணும். நன்றி, வணக்கம்.